உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் விருச்சிகம் ராசியின் வைகாசி மாத ராசி பலன்களை பார்ப்போம். குடும்பம். குரு பகவான் இம்மாதம் முழுவதும் உங்கள் ஜென்ம ராசிக்கு சப்தம ஸ்தானமாகிய ரிஷபத்தில் சஞ்சரிப்பது மிக நல்ல கிரக சஞ்சாரமாகும். ஆனால் இம்மாதம் முழுவதும் சுக்கிரனால் எவ்வித நன்மையும் கிடைக்காது. ராசிக்கும் லாபஸ்தானத்திற்கும் குரு பகவானின் பார்வை கிடைப்பது நல்ல யோக பலன்கள் கிடைக்கவிருப்பதை சுட்டிக்காட்டுகிறது. அர்த்தாஷ்டக ராசியில் சனி பகவான் அமர்ந்திருப்பதால் ஆரோக்கியத்தில் கவனமாக இருத்தல் வேண்டும். கலத்திரஸ்தானத்தில் அமர்ந்துள்ள சூரியனின் நிலை மனைவியின் உடல்நிலை பாதிக்கப்படுவதற்கு சாத்தியக்கூறு இருப்பதை எடுத்துக்காட்டுகிறது. ஜென்ம ராசிக்கு குரு பகவானின் பார்வை கிடைப்பதால் தோஷங்கள் பெருமளவில் குறைகின்றன. எதிர்பாராத இடங்களிலிருந்து உதவிகள் தக்க தருணத்தில் கிடைக்கும். திருமண முயற்சிகள் வெற்றி பெறும். உத்தியோகம். அர்த்தாஷ்டக ராசியில் உத்தியோகக்காரகரான சனி பகவான் அமர்ந்திருப்பது நன்மை செய்யாது. அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கும். எவ்வளவுதான் கடினமாக உழைத்தும் கூட நற்பெயர் கிடைப்பது சற்று கடினமே. நியாயமாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஊதிய உயர்வு குறையும். அதன் காரணமாக அன்றாட பணிகளில் வெறுப்பு ஏற்படும். உடல் நலனிலும் கவனமாக இருத்தல் அவசியம். சில தினங்கள் விடுப்பிலும் செல்ல வேண்டியிருக்கும். தொழில் வியாபாரம். சனி பகவான், செவ்வாய், ராகு மற்றும் சுக்கிரன் ஆகிய நால்வருமே உங்களுக்கு ஆதரவாக இல்லை. ஆதலால் விற்பனையும் லாபமும் படிப்படியாக குறையும். போட்டிகள் அதிகரிக்கும். பல தருணங்களில் பண நெருக்கடி ஏற்படுவதற்கும் சாத்தியக்கூறு உள்ளது. உற்பத்தியை அளவோடு வைத்துக் கொள்வது நல்லது. கூட்டாளிகளோடு கருத்து வேற்றுமை ஏற்படும். உற்பத்தி மற்றும் விற்பனை ஆகியவை பற்றிய விவாதமும் பகை உணர்ச்சியும் மேலிடும். இதே தருணத்தில் நிதி நிறுவனங்களிடமிருந்து சிறிது நெருக்கடிகள் ஏற்படுவதற்கும் சாத்தியக்கூறு உள்ளது. ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாட்டு நிறுவனங்களுடன் உள்ள சுமூக உறவு பாதிக்கப்படக்கூடும். உணர்ச்சி வசப்படுதல், நிதானத்தை இழத்தல் கூடாது. கலைத்துறையினர் வருமானம் குறையும். பொறாமைகள், மறைமுக சூழ்ச்சிகள் ஆகியவை உங்கள் பொறுமைக்கு சோதனையாக அமையும். எதிர்பார்த்திருந்த வாய்ப்புகள் பிற தலையீடுகளினால் ஏமாற்றத்தில் கொண்டுவிடும். வருமானம் குறையும். உங்கள் உணர்ச்சிகளை வெளிக்காட்டாமல் சாதுரியமாக நடந்து கொள்ளுதல் உங்கள் எதிர்கால நன்மைக்கு ஏற்றதாகும் என்பதை கிரக நிலைகள் எடுத்துக்காட்டுகின்றன. அரசியல் துறையினர் மாதம் முழுவதுமே உங்களுக்கு அனுகூலமாக இல்லை. கட்சியில் செல்வாக்கு குறையும். யாரும் பலரும் உங்களை பயன்படுத்திக் கொள்வார்கள். ஆயினும் உங்கள் நலனுக்கு எதிரான செயல்களில் ஈடுபடுவார்கள். அரசியல் துறையில் இது சகஜம்தான் என்றாலும் உங்களால் பல நன்மைகளை அடைந்தவர்களை தற்போது உங்களுக்கு எதிராக செயல்படுவது மன வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடும். வேறு கட்சிக்கு மாறிவிடலாமா என்ற எண்ணம் கூட அடிக்கடி தலைதூக்கும். எதையும் ஆழ்ந்து சிந்தித்து செயல்படுவது நன்மை அளிக்கும். மாணவ மாணவியர் இம்மாதம் முழுவதுமே விருச்சிக ராசி மாணவர்களுக்கு அனைத்து கிரகங்களும் சுபபலம் பெற்றிருக்கவில்லை. ஆதலால் மிகவும் பாடுபட்டு படிக்க வேண்டி வரும். புத்தகத்தை கையெடுத்தாலே உறக்கம் மேலிடும். சோர்வும் அசதியும் அதிகரிக்கும்.
விடுதிகளில் தங்கி படித்து வரும் மாணவ மாணவியருக்கு தகாத சேர்க்கையினால் மனதில் சஞ்சலங்கள் ஏற்படக்கூடும். எச்சரிக்கை அவசியம். விவசாயத்துறையினர் வைகாசி 17ஆம் தேதி வரை கிரகநிலைகள் அனுகூலமாக இல்லை. 18ஆம் தேதியிலிருந்து சாதகமாக மாறுகின்றன. மாதத்தின் மூன்றாம் வாரத்திலிருந்து வருமானம் உயரும். விளைச்சல் ஓரளவு திருப்தி தரும். சந்தையில் உங்கள் விளைபொருள்களுக்கு நல்ல விலை கிடைக்கும். உங்கள் ஜென்ம ராசிக்கும் லாபஸ்தானத்திற்கும் கேது பகவானின் சுபப்பார்வை கிடைப்பதால் கால்நடைகள் நல்ல அபிவிருத்தியை அடையும். பணப்பற்றாக்குறை நீங்கும். பெண்மணிகள் குரு பகவான் ராசிக்கு கலத்திரஸ்தானமாகிய ரிஷபராசியில் சஞ்சரிப்பதும் அங்கிருந்து ராசியை பார்ப்பதும் உங்களுக்கு பல நன்மைகளை அளிக்கவல்ல கிரக சஞ்சாரமாகும். அமைதியையும் மன நிறைவையும் அளிக்கக்கூடிய மாதம் இந்த வைகாசி மாதம். உங்களது கவலைகள் குறையும். பல பெண்மணிகளுக்கு நல்ல வரன் அமையும். பரிகாரம்: திருநாகேஸ்வரம் தரிசனம் நன்மை செய்யும். சந்திராஷ்டம தினங்கள் வைகாசி 25 காலை முதல் 27 மாலை வரை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.